என்னம்மா?
ஆதிபராசக்தியானவா ஏழெட்டு கைலாச உலகமெல்லாம் அவ ஈசன் சிவனாரை காணாமல் எப்படி தேடி திரிகிறாள் தெரியுமா?
எப்படிம்மா?
கைலாச மலைகளெல்லாம் கடவுளை தான் தேடி, கைலாச மலைகளெல்லாம்
தான் தேடி பார்த்தா,
கடவுளை தேடலையா?
கடவுளை தான் தேடி பார்த்தா,
கடவுளை காணாமல் கலங்குகிறார்.
கதறுகிற பார்வதியா
கடவுளை
கடவுளோட மங்கை அவ கண்ணனோட, ஏ கடவுளோட மங்க அவ கண்ணனோட தங்க,
நோட தங்க நோட தங்க அவங்க கண்ணனோட தங்க
கண்ணனோட தங்க, கடவுளோட மங்க, அவ கண்ணனோட
கடவுளோட மங்க அவ கண்ணனோட தங்க.
கண்ணனோட தங்க
தங்க. ஆமா.
என்ன ஈரேழு லோகமெல்லாம் ஈசனைத்தான்
தான் தேடி பார்த்தா
சாமி, ஈரேழு லோகமெல்லாம் ஈசனை தான், ஈசனையும் காணாமல் ஏங்குகிறார்.
ஈசனை தான் தேடி பார்த்தா
ஏ ஈசனோட மங்க அவ எம்பெருமான் தங்க,
பார்வதியா
ஏ ஈசனோட
ஈசனோட மங்க அவ
மங்க
பங்க அவ எம்பெருமான் தங்க, தங்க அவ ஈசனோட தங்க, ஈசனோட மங்க அவ எம்பெருமான் தங்க.
எம்பெருமான் தங்க, ஏ ஈசனோட மங்க அவ எம்பெருமான்.
ஆ
ஈரேழு லோகமெல்லாம் ஈசனை தான்
தேடி பார்த்தா
அவ ஈரேழு லோகமெல்லாம்
ஈசனை தான் தேடி பார்த்தா எங்குகிற பார்வதியா
ஈசனையும் காணாமல் ஏங்குகிறார். ஏ ஈசனோட மங்கை அவ பெருமாளோட, ஏ
ஏ ஈசனோட
தங்க மங்க
ஈசனோட அவ பெருமாளோட தங்க.
மங்க அவ பெருமாளோட தங்க, மங்க அவ பெருமாளோட தங்க, ஓட மங்க அவ பெருமாளோட தங்க.
பெருமாளோட தங்க பெருமாளோட தங்க
சாமி பாரேழு உலகமெல்லாம் பகவானே,
தேடி பார்த்தா
ஐயா பாரேழு உலகமெல்லாம்
பகவானை தேடி பார்த்தா
பார்த்தா
பகவான காணாமல் பதறுகிறார்.
பதறுகிற பார்வதியா
ஏ பகவானோட மங்கை அவ பச்சை மாலின், ஏ
ஆளிந்தங்க
ஏ பகவானோட மங்க,
பகவானுக்கு மனைவி அவ பச்சை மால்,
பச்சமாலிந்தங்க
ஏ பணவனோட மனைவி அவ பச்சை மாலை தலைவி, பகவானோட
பச்சமாலிந்தங்க
பகவானோட மனைவி அவ பச்சை மால்.
மனைவி அவ பச்சை ஏ
பச்சமாலிந்தங்க.
போட்டு
ஓ
ஏ எம்பெருமான் கோபா, ஏ கோபாலன் தங்கையவா,
அலா யவா
ஆண்டவன் சிவபெருமானை காணாமல் ஆதி சக்தியாகப்பட்ட பார்வதா தேவியானவா அவ ஏழெட்டு உலகமெல்லாம் என்ன ஈசனை தான் தேடி பார்த்தா அங்க ஈசனையும் காணால் அவ ஏங்குகிறா புலம்புகிறா, ஏ அழுதிடுவா தொழுதிடுவா, அவ ஆண்டவன நோகிடுவா.
லா எல்லாம் அமல்
ஏ அழுது அங்க புலம்பும் போது
லோ அதே
அச்சுதனை காணா, அச்சுதனை அவ ஏங்கி மனம் வாடுவா.
அம்மல் காணாமல் அச்சுரனே காணாமல் அச்சுரனே காணாமல் எங்குவனோ பலியா.
போட்டு அவ ஏங்கி மனம் போட்டு என் பெருமான் கோபால், அதாவது பார்த்தாள் ஆதிபராசக்தியானவள் அச்சுதன் கண்ணன், அதாவது ஆதிபராசக்தியானவ ஆண்டவன் சிவபெருமானை காணாமல் ஏங்கி மனம் வாடிக்கொண்டு எட்டோடு எட்டு நாள் ஆச்சே, இந்த பகவான் எங்கு போனாரு, என்ன ஆனாரு, ஒண்ணுமே புரியலையே என்று கைலாச உலகமெல்லாம் கடவுளை காணாமல்
ஆம்
ஆதிபராசக்தி தேடி திரிந்து ஈசன் சிவனாரை காணாமல் கடவுளெல்லா கைலாசம் எப்படி இருக்கிறது தெரியுமா சாமி? கடவுளெல்லா கைலாசம், கடவுளெல்லா
கைலாசம் கைலாசம்
கைலாசம்
காடு போல இருக்குதை, ஈசன் இல்ல கைலா இருளாக, பகவான் இல்ல கைலா, பகவான் இல்ல பாழடைஞ்சு இருக்குதையோ,
இருக்குதையா கைலாசம் இருக்குதையா கைலாசம் கைலாசம் இருக்குதையா.
பகவனல்ல கைலாசம்
பகவான் இல்ல கைலாசம் பாழடைஞ்சு இருக்குதையோ.
பாழடைஞ்சு போட்டு
ஆதிவிளைக்குதையோ. ஆஹா
அப்படியே சொக்கன் இல்ல கைலா சுவாதிமயம் அங்கையில் சத்தி உமா பார்வதி பகவான காணார் எங்கி மனம் வாடிக்கொண்டு அண்ணனை தழைப்பார்.
கைலாசம் அங்கு இல்லை காவல் அழுகிறார் பாலா பாலா
அண்ணா கண்ணா கோபா பார்க்கடலில் பள்ளி பச்சை மாலை ரேகுரா அலைகடலில் சயனஞ்சை அச்சுதனி ரேகுரா ஒன்றா பறக்கலை கிண்ணத்தில உண்ணலை கூட நானும் பறக்கல் கோட்டு பாலு உண்ணலை அண்ணா அண்ணா கோபா.
ரகுராமா சயனஜெயம் ரகுராமா ரகலையா உன்னலையா ரகலையா உன்னலையா
பார்வதி அழைக்கும் பச்சை மாலை கேட்கலை ஈஸ்வரி அழைக்கும் என் பெருமா கோமதியா கோபாலா ஆதிபர சத்திய அச்சுதனை அழைத்த போது அச்சுதன் தங்கோபா நாமதங்க அழைக்கிறார் என்றுதான மனதில் எங்கே எங்கே வாரா பச்சைக்காலு கருடன் பச்சைக்காலு கருடன் ஏன் பச்சை மாலும் வாராரே.
அழைக்கையதோ கேட்கலையா அழைக்கையதோ கேட்கலையா அழைக்கையதோ கேட்கலையா சத்தியமா அது அவால எண்ணி அரகண ஏறே ஏறே வாராரே
அப்படியே
பச்சைக்கால கருடனேரே வாராரே.
பச்சை மாலு வாரா போட்டு
ஏ
அப்படியே பச்சைக்காலு கருடன் பச்சை மாலு ஓடி வந்து ஏடி தங்க பார்வதி என்னை அழைத்த பரமன் எனக்கறிய சொல்லவே என்று தானே கேட்டபோ சத்தி உமா பார்வதி ஏறிட்டு பார்க்கலைய எதிர்பார்த்த பேசலை மௌனமாக இருக்கா.
கருடனேரே ஆறு வந்து அறுபதிய விவரம் என்ன சொல்ல வேணும் போது அறுபதியா அகலையா பேசலையா இருக்காள இருக்கும்போது
மௌனமாக இருக்கும்போது பார்த்தாரு என்பெரும் மனமதில எண்ணுதா நாமதங்க பார்வதியா நாமதங்க மௌனமாக இருக்காள.
என்னுகிறார பார்வதியா
பார்வதியா நமதங்க பார்வதியா பணமன இருப்பாரே.
மௌனமாக இருக்கா.
ஆ
நாம தங்கை பார்வதிதேவி நாம இவ்வளவு காலம் அழைத்தும் நாமட்ட ஏறிட்டு பார்க்கல, எதிர்பார்த்த பேசலிய ஏன் மௌனமாகவே இருக்குகிறாள்?
அவ பேசலையே, எதற்காக இருக்கின்றார்?
இப்படியெல்லாம் அழைத்தோமே ஆனா பார்வதி பதில் சொல்வாளா?
சொல்ல மாட்டா இல்லையே.
ஆயிரமே இருந்தாலும் கட்டுன கணவன் எவ்வளவுதான் ஒரு அதி புத்திசாலியா இருந்தாலும் கட்டுன கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்தாலும் அந்த ஐயா விடிய விடிய தூக்கி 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 போட்டு அடிப்பாராம்.
சரி சரி, ஆமா ஆமா, நாரா உரிச்சிருப்பாரு.
ஆமா, கையை அதாவது வளர்ந்த முடியா இருக்கும், இந்த முடியை நல்லா கையில சுத்திக்கிட்டு மொங்கு மொங்குன்னு போட்டு அடிப்பாராம்.
இருக்கும் நல்லா சுத்திக்கிட்டு அவன் வளர்ந்த முடியா இருக்குல்ல.
அப்ப அவ சொல்லுவாளாம், பக்கத்தில் உள்ளவ அந்த விடிய காலம் எழுந்தருச்சு, ஐயா ஏ ராசா ஏன் நல்லவனே இங்க வா, அதாவது அக்கம் பக்கத்தில் உள்ளவெல்லாம் உறங்க வேண்டாமா, இப்படி போட்டு பிள்ளைய விடிய விடிய அடிக்கல,
ஆமா, அதான் கேட்டேன். என்னன்னு என்னக்கா? அதானே அதானே, ஊரா பிள்ளை இப்படி போட்டு அடிக்கல.
ஏல உன் தடியில ஓரமா இருக்கா,
அதான்
மாப்பிள அதில் 1 2 அடிச்சு உறங்கிட்டேன். சரக்கு அடிச்சுட்டு விடியக்காலம் மக்கள் அடிச்சேன்.
சரி, விடியற்கால அடிச்சிரும்.
சரக்கா என்னது?
அப்ப நைட் அடிக்கலையா?
ஏல உன் தடியில ஓரமா இருக்கா, இப்படி போட்டு ஊரா பொம்பளை பிள்ளைய அடிக்கிய, அடி படாத இடத்துல பட்டு போயிடுச்சுன்னா என்ன செய்வ?
அதானே அதானே, ஆமா, உள்ள பேர் வேற.
எத்தான் தண்டி உன்னைய பெத்து வளர்த்து வச்சிருக்கா அவரு அப்படின்னு சொல்லும்போது இந்த அம்மாவுக்கு கோவம் வருமா?
அதானே.
கோவம் வந்து கேட்பாளா, ஏ கிழவி போ உன் வேலையை பார்த்துக்கிட்டு, என் புருஷனை பார்த்து கண்ணு வச்சுக்கிட்டா இருக்க, அட புவலத்தவளை யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்க அப்படின்னு இவளுக்கு கோபம் வருமா?
என்ன என்ன மொசக்கட்டவள அதானே. ஆமா, கோபம் வந்துரும்.
ஏன் இந்த ஐயாவை பேசையில இந்த அம்மாவுக்கு கோபம் வந்துருமா?
என்ன கோபம் வந்துரும்?
ஏன் என்னதான் இருந்தாலும் கட்டிய கணவனை அவ பேசுவா, ஏலம்பா போலம்பா வாடா போடாம்பா, ஆமா ஆயிரமே பேசினாலும் அடுத்தவர்கள் பேச ஒரு பொழுதும் சம்மதிக்க மாட்டா, சம்மதிக்க மாட்டா.
என்ன சரி, பொட்ட கண்ணாம்பா பேசினாலும் நீன்னு சொல்ல சம்மதிக்க மாட்டா. அவதான் தர்ம பத்தினி.
அதாவது தரும அப்ப மற்றவர் பூரா
தர்ம பத்தினி என்னது மத்தவங்க எல்லாம்
ஓ மச்சான் நீன்னு சொல்ல உன் பொண்டாட்டி உன்னைய ஏழைங்க வாழங்க. அவர் சொல்லாரு என்ன கேட்காரு பத்தியா? அடுத்தவ பேசுனா அவ எதிர்த்து சண்டை போடுறவ தான் தர்ம பத்தனியா.
அதான் கேட்டேன்.
அப்போ உன் பொண்டாட்டி யாரியா?
அவன் எங்க அக்கா, என் அக்கா அவளும் பத்தினி தான்.
யாருங்க?
அவர் பொண்டாட்டி பத்தினா உன் பொண்டாட்டி யாரு?
அது அவரு பொண்டாட்டி ஏன் தாய் அக்கா இல்லாது என் அக்காவும் பத்தினி தான்.
அப்ப அவன் மட்டும் எப்படி கூப்பிடுதா, ஏலங்க வாழங்க?
அவன் இருக்க சைஸுக்கு அவன் கூப்பிடுதா.
எத்தனை முறை தான் கூப்பிடுறேன், மச்சானும் கேரு, அண்ணனும் கேரு,
நம்ம போற அப்பப்ப மாறுவேன்.
மாறுற வழக்கமாக வச்சிருப்பாங்க.
அதனாலே நாமல் ஏளினமாக பேசினமேயானா நாம தங்கை நாமட்ட பதில் சொல்வாள் அல்லவா என்று மனமதில எண்ணிக்கொண்டு யா அச்சுதன் கோபாலக்கண்ணன் எப்படி அழைக்கிறார் தெரியுமா?
ஆமா ஆமா, என்னை கொண்டு ஆமா எப்படி அழைக்கின்ற என்ன பார்வதி
அம்மா எ பார்வதியே, ஆண்டி எங்கே போனாரம்மா, ஆண்டி எங்க,
ரம்மா
போனாரம்மா
ஆண்டி எங்க போனாரம்மா, போனாரம்மா,
போனாரம்மா,
போனாரம்மா
போனாரம்மா, என் அருமை தங்க சொல்லிடம்மா
போனாரம்மா,
சொல்லிடமா
சொல்லிடம்மா, எம்மா அருமை தங்க சொல்லிடம்மா சொல்லிடம்மா சொல்லிடம்மா.
தங்க சொல்லிடம்மா சொல்லிடம்மா, ரம்மா போனாரம்மா,
ஆண்டி எங்க போனாரம்மா, ஆண்டி எங்க போனாரம்மா, போனாரம்மா
ரம்மா போனாரம்மா, போனாரம்மா,
ஆமம்மா சொல்லம்மா.
அருமதங்க சொல்லிடமா சொல்லிடமா
அம்மா சொல்லிடம்மா, சொல்லிடம்மா சொல்லிடம்மா.
அப்படியே போ. எம்மா பண்டாரத்தை எங்க, எம்மா பண்டாரத்தை
பண்டாரத்தை எங்க அம்மா
என்னங்கம்மா
பார்வதிய சொல்லிடம்மா பார்வதி,
பார்வதிய சொல்லிடமா,
ஏன் சொல்லிடம்மா,
கோத்தாடிய எங்கே எம்மா கூத்தாடிய,
கூத்தாடிய எங்க அம்மா
என்னிடம்மா
கோமதிய சொல்லிடம்மா
கோமதிய சொல்லிடமா,
சொல்லிடம்மா,
பேயன் எங்கே போனாரம்மா,
பேயனுங்க போனாரம்மா
போனாரம்மா
பெருமாள் கேட்க சொல்லிடம்மா,
பெருமாள் கேட்க சொல்லிடமா,
சொல்லிடம்மா,
சன்னியாசி எங்க போனார் எங்க போனார், எங்க போனார், என் சடச்சிய சொல்லிடம்மா சொல்லிடம்,
எங்க போனார்
சொல்லிடமா சொல்லிடமா
அம்மா சடச்சிய சொல்லிடம்மா சொல்லிடம்.
அம்மா சொல்லிடம்மா, வானத்தையா எங்க போன?
சொல்லிடமா சொல்லிடமா.
சன்னியாசி எங்க போனா? சன்னியாசி எங்க போனா? எங்க போனா?
ஆமம்மா சொல்லம்மா.
எங்க போனா? சடச்சிய சொல்லிடமா சொல்லிடமா
சொல்லிடமா,
போ
சொல்லிடமா, சொல்லிடமா.
சொல்லிடமா.
என்று அச்சுதன் கோபால கண்ணன் ஆண்டவன் சிவபெருமானை ஏளினமாக பேச, அப்பந்தான் பார்வதிதேவி கண்முழிச்சு பார்க்கா.
ஆமா. சரி. பார்க்க.
கண்முழித்து பார்த்தோ ஆண்ட அச்சுதன் கண்ணனிடத்திலே சொல்லுகிறா, ஏ அண்ணா கண்ணா கோபாலா, என் மாயவா கேசவா நந்தசூதனா, அண்ணன் கண்ணனை ஏறிட்டு பார்த்தோ அவ ஏது சொல்லுகிறாள் தெரியுமா?
சரி. என்ன சொல்லுகின்றார்? ஏ கோபாலா. ஆமா. ஆமையா. என்ன சொல்லுகின்றார்?
ஏ அண்ணா கண்ணா கோபாலா, அன்று ஒரு நாளையில என் அத்தான் பகவானை ஏழ சம்சாரிலும் கேவலமாக ஓரா கம்பரிலும் கேவலமாக நீ பேசி ஏசலாமா?
ஆமா. என்ன? ஆமா. ஆமா சுவாமி. ஆமா. பேசலாமா?
ஆண்டி என்று தெரிந்திருந்தோம் ஆண்டி என்று
அண்டி என்று தெரிந்திருந்தோம்
தெரிந்திருந்தோம்
அருங்கிலிய கொடுக்கலாமா?
அருகிளிய கொடுக்கலாமா?
கொடுக்கணுமா?
அருங்கிலிய கொடுத்து விட்டு
அருகிலேய கொடுத்து விட்டு
அருகிளிய கொடுத்து விட்டு
அகமானமா பேசலாமா?
அவமானமா பேசலாமோ?
அகமானமா பேசலாமா?
பண்டாரமா தெரிந்திருந்தோம்
பண்டாரமா தெரிந்திருந்தோம்
தெரிந்திருந்தோம்
பார்வதிய கொடுக்கலாமா?
பார்வதிய கொடுக்கணுமோ?
பார்வதிய கொடுக்கலாமா?
பார்வதிய கொடுத்து விட்டு
பார்வதிய கொடுத்து விட்டு
பார்வதிய கொடுத்து விட்டு
பழி போட்டு பேசலாமா?
பழி போட்டு பேசலாமா?
பேசலாமோ?
கூத்தாடியா தெரிந்திருந்தோம் தெரிந்திருந்தோம்
தெரிந்திருந்தோம்
தெரிந்திருந்தோம், தெரிந்திருந்தோம்,
தெரிந்திருந்தோம் கோமதிய கொடுக்கலாமா? கொடுக்கலாம் என்ன கோமதிய கொடுக்கலாமா?
கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? கொடுக்கலாமா?
தெரிந்திருந்தோம், தெரிந்திருந்தோம்,
கூத்தாடியோ தெரிந்திருந்தோம் கூத்தாடின்னு தெரிந்திருந்தோம்
ஏ
தெரிந்திருந்தோம்,
தெரிந்திருந்தோம் தெரிந்திருந்தோம்.
ஆமம்மா சொல்லம்மா.
தெரிந்திருந்தோம்.
கோமதிய கொடுக்கலாமா? கொடுக்கலாமா?
போட்
கோமதிய கொடுக்கலாம் கொடுக்கலாமோ? ஏ
ஏ அண்ணா அண்ணா கோபா,
வாலா
நீ கோமதிய கொடுத்து விட்டு என்ன குறைவாக பேசலாம்?
அல்லா
பேசலாமா?
நீ சன்னியாசியா தெரிந்திருந்தோம் நீ தாலி கட்டி கொடுக்கலாமோ?
லாமோ
என்ன தாலி கட்டி கொடுத்து விட்டு தரை குறைவாக பேசலாம்?
லாமே
பேசலாமா?
நீ பேண்டியா தெரிந்திருந்தோம் இந்த பெருமாள் தங்கைய கொடுக்கலாம்.
இருந்தோம் லாமோ
பெருமாள் தங்கையத்தான் கொடுத்து விட்டு இப்படி பிழை போட்டு பேசலாமோ?
தே அலாமோ
ஏ அண்ணா அண்ணா கோபால், ஏ அத்தா நானும் இல்லையா, ஒந்தங்க பார்வதியா, நான் பூவேளப்பேன் போட்டு பூமான
அலா மா யா
தானிடப்பே
மஞ்சள் மாவில் மன்னவனே
மாவரங்க
தானிடப்பே
அண்ணா அண்ணா கோபா,
பாலா
அண்ணா அண்ணா கோபா,
கோபால
தானே நான் இழக்க அச்சுதனே சம்மதம் என்னை கொண்டவனே நான் இழக்க ஏ கோபால சம்மதம் ஏ மன்னவனே நான் இழக்க ஏ மாயவனே சம்மதமோ என்று முத்து போல ஆவ முகங்களெல்லாம் ஐயா பவளம் போல கண்ணி ஆவ பக்கமெல்லாம்
விட்டா.
ஆறா
கண்ணீர
ஆவ அங்கமெல்லாம்
தோரவிட்டா
ஏ அண்ணா அண்ணா கோவா ஏ அத்தா நானும் இல்லாவிட்டா ஏ ஒந்தந்தங்க பார்வதியா நான் உயிரோடு இருக்கமான் நானாக பிடுங்கிருவேன். ஏ அண்ணா, உன் தங்கச்சி பார்வதி பகவான் இல்லைன்னு வச்சுக்கோ, ஒரு நிமிஷம் உயிரோடு இருக்க மாட்டேன்.
என்ன என்ன? ஆமா ஆமா, ஒரு சன பொழுது உயிரோட இருக்க மாட்டேன், நல்ல உயிரை வாஞ்சிருவேன்,
நாக்க பிடுங்குவேன், நஞ்சை இறைச்சு தின்னுருவேன்.
உத்தரத்துல கயிறு போட்டுருவேன்.
போய் நின்னு
ஏன் அவ்வளவு ஆசையா? நான் அப்ப தம்பி சாவ அக்காக்கா ஆசை.
உத்தரத்துல கயிறை போட்டனா உன் உயிர் போவாதியா, உத்தரத்துக்கு தான் நஷ்டமாயிப்போம்.
உத்தர அதான் உத்தர கம்பு வளைஞ்சிரும், நொடிஞ்சிரும். ஏன்னு கேட்கணும்.
இங்க ஒருத்தி சண்டைக்கு வரா, அப்படி சொல்லக்கூடாதுன்னு.
ஏன் அப்படியா? சரதனமா யாருக்கு?
மாமா தானே.
இல்ல நீ தான் இல்ல அப்பா, நீ தானே மாவா, உனக்கு தானே அப்பன்.
எனக்கு நீ மைனி,
யாருக்கு?
அப்படி நான் உனக்கு தானே அப்பன்.
எனக்கு ஒரு மாமா.
அப்படி சொல்லு சொல்லிட்டாங்க.
நந்தினி நந்தினி, ஒரு 100 பெட்ரோல் கொண்டு வா, 100 பெட்ரோல்.
அதான் மாமாவா நீ வந்து மதினி, மாமா மகா மதினியா.
உங்க அப்பாவை கொளுத்த.
சரி, ஐயோ பாவம் எங்க மாமா.
அப்பா
ஏய் அப்புறம் என் புருஷன் என்ன சொல்லுவேன்? எருமை.
அதானே.
அதான்
நீ மாமாங்க ஸ்ரீ மாமான்னு சொல்ல மாட்டேக்கால. அது மாதிரி அவன் போஸ் கொடுக்கா பாரு.
உங்களை தாத்தான்னா சொல்லுவாவா?
அப்ப ரெண்டு சித்தியா உனக்கு?
தாத்தா. அவளுக்கு நீ தங்கச்சின்னா அவர் உனக்கு அப்பா.
அப்பா உனக்கு
கேவலப்பட்டு.
தங்கச்சி தங்கச்சி வேணும்ல உனக்கு.
இல்ல பாசமா அப்பான்னு சொல்லுவாங்கல்ல, நீ மருமகன் அப்பான்னு சொல்லலாமா? நீ
அப்படியே கொடுத்தா, அப்படியே கொடுத்தா.
பாசமா அப்பான்னு சொல்லலாமா?
அதனால உங்களை அடியாத மட்டையெல்லாம் உள்ளூருக்குள்ளே வச்சிருக்க கூடாதுண்ணே.
அதானே.
ஆமா, நல்லா நடு வெயில்ல கூட்டி கொட்டி விட்டுக்கிட்டு 5 லிட்டர் பெட்ரோலை வாங்கி ஊற்றணும்.
சரி, யாருன்னா வெயிலும் சூடு.
ஆஹா.
ஏ அண்ணா கோபாலா, அத்தானை நான் இழந்து உன் தங்கை உயிரோடு இருக்கலாமா?
கோபால
நான் நாக்க பிடுங்கிருவேன், அஞ்சரைச்சு தின்னுருவேன், என் நல் உயிரையே விட்டுருவோம்னாலாம்.
இருக்கலாமா? இந்த உயிரே விட்டுருவாங்க.
இந்த உயிரை வச்சுக்கிட்டு இருந்து என்ன செய்ய?
இந்த பிளாபலத்தை கண்ட
ஆண்டவன் பகவான் இல்லாமல் நான் உயிரோடு இருந்த ஒரு பிரயோசனம் உண்டா?
இல்லை அல்லவா?
ஒரு பொழுதும் இல்லை அல்லவா?
ஆமா.
ஏ அண்ணா கண்ணா, நீ என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன என்ன சுவாமி, என்ன செய்ய வேண்டும்?
ஆளை குளிய விட்டு அக்கினிய வள, அக்கினியில என்னைய தள்ளு, நான் எரிஞ்சு சாம்பலா பண்ணோம்னா அதை அள்ளிட்டு போய் நீ இருக்கும் சமுத்திரத்துல கரைச்சிருன்னா.
அக்னிய வலை. ஆமா, தங்கச்சி நீ தள்ளு. சரி. ஆமா, கரைச்சிரண்ணா.
அம்மா என்ன சொன்னேன்னு ஏன் முத்து முத்தா கண்ணீரை வடிக்க?
என்ன ஏமா முத்து முத்தா கண்ணீரை வடிக்க?
ஆண்டவன் பகவான் எனக்கு என்ன வேணும்?
அத்தா வேணும், மச்சான் வேணும்.
அதனாலே அத்தா மச்சான்னு லேசா முறை சொல்வதற்காக நான் உன்னைய கூப்பிட்டேன், நீ என்கிட்ட ஏறிட்டு பார்க்கல, எதிர்வார்த்தை பேசல.
ஆமா, நீ பதில் வார்த்தை பேசல.
அதனால அத்தானை கோவப்பட்டு பேச போய் அத்தானை ஏளினமா பேச போய் தானே நீ இப்போ பதில் சொல்லுகிறாய்.
ஆமா, ரெண்டு வார்த்தை கிண்டலா பேசுவேன், நீ பதில் வார்த்தை பேசுன.
அதனால அத்தான் எனக்கு ஆண்டவன் பகவான் அத்தா வேணும், அதனால ஏளினமா பேசினேன்.
ஆமா, பேசுன.
அஞ்சாத மலையாத அருங்கவலை உனக்கு வேண்டா என்ற ஆத்தி தேத்தி இருப்பிடத்தில் வைத்து விட்டு எண்ணி 8 நாளுக்குள்ள அத்தானை அழைத்து வர வேணுமேயான அம்மா எ பார்வதிய, உன்னால எனக்கு ஒரு காரியாகணும், அது வரைக்கும் சொல்வது வரைக்கும் காத்திரு என்று சொல்லி ஆதிசக்தி ஆத்தி தேத்தி இருப்பிடத்தில் வைத்துவிட்டு அச்சுதன் கண்ணன் வருகின்ற வேளையில அங்க என்ன நடக்குது தெரியுமா?
ஆமா, ஆமையா. ஆமா. ஏ பார்வதிய, என்ன சொல்லி வைத்து விட்டு. ஆமா, என்ன நடக்கு?
நாட்டிலையும் நல்ல நாடு, அங்க நாவலர்கள் புகழும் நாடு, என்ன கோடமலை போலியும்
நல்ல நாடு புகழ நாடு நாடு
கோடமலை
போலேயோ நாடு
அங்க குளிர்ந்ததண்டல் வேசுனா.
வேத நாடு.